மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த உலகிலே மற்றவர்களோடு நாம் சேர்ந்து வாழும் இந்த காலகட்டத்திலே, சூழலிலே ஒருவருடைய நடத்தை இன்னொருவரை பாதிப்பது, ஒருவருடைய நடத்தை இன்னொருவருடைய நடத்தைக்கு ஒரு வழியாக அமைவது என்பது சாதாரண ஒரு செயல்பாடு. ஒருவர் இன்னொருவரை பின்பற்றி அவர் செய்வதைப் போலவே இவரும் செய்து, அவர் நடப்பதைப் போலவே இவரும் நடப்பது, இதெல்லாம் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற ஒன்று. இந்த வேளையிலே இதோ விக்டர் கிச்சன் என்ற ஒரு அறிஞர் இப்படி அழகாக கூறுகிறார். People seldom improve when they have no other model but themselves to copy. நாம் வாழ்க்கையிலே முன்னேற வேண்டுமென்றால் நமக்கு ஒரு முன்மாதிரியை வேண்டும். அது மனிதராக இருக்கலாம், கருத்தியலாக இருக்கலாம், அல்லது ஒரு அறிவியலாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு முன்மாதிரி வேண்டும். எனக்கு நானே முன்மாதிரி என்று ஒருவன் நினைத்து, நான் செய்வதுதான் சரி, இதுதான் மிக உயர்ந்தது, இதை தவிர வேறு நல்லது வேறெங்கும் இல்லை என்று சொல்லி ஒருவன் செயல்படும் போது அவன் நல்லவனாயிருப்பான், ஆனால் முன்னேற்றம் இருக்காது. நேற்று இருந்ததைப் போலவே இன்றும் இருப்பான், அதே போலதான் நாளையும் இருப்பான். ஏனென்றால் அவனுக்கு வேறெந்த முன்மாதிரியும் இல்லாத போது. மாறாக இந்த உலகிலே நம்மோடு வாழுகின்ற மனிதர்களை அல்லது கருத்தியல்களை நமது முன்மாதிரியாக கொண்டு அதன் பிரகாரம் நானும் அதை போலவே நானும் முன்னேற வேண்டும் என்று அதை முன்வைத்து செயல்படும் போது அங்கே வளர்ச்சிக்கு வழி இருக்கிறது. தான் பின்பற்றுவதற்கு தன்னை தவிர வேறு எந்த முன்மாதிரியும் இல்லாத போது மக்கள் முன்னேற்றம் அடைவதில்லை. அங்கே ஒரு தேக்க நிலை ஏற்படும், வளர்ச்சி இருக்காது. எனவே வளர்ச்சிக்கு வழி என்ன என்று கேட்கும்போது நம்மை விட இன்னும் சிறந்திருக்கின்ற மனிதர்களுடைய முன்மாதிரிகளை பின்பற்றி நாமும் அப்படி வாழ்ந்து முன்னேறுவதுவேதான். எனவே முயன்று பார்ப்போம், வாழ்வில் உயர்வோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.